கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல பார்த்தது ஒன்று நாளாகமம் பதினஞ்சாவது அதிகாரத்துல தாவீது எப்படி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, அதை கொண்டு வரதுக்கு முன்பாக பாடகர்கள் எல்லாம் எப்படி ஏற்பாடு பண்ண, யார் பாடகர்களா இருக்கணும், யார் வாசல் காக்கணும், யார் பூரிகைகளை ஊதணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ உடன்படிக்கை பெட்டி வந்து ஆஹ் ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல இருக்கிறதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஏன்னா முன்னால கொண்டு வரேன்ட்டு போனா, ஆனா போன சமயத்துல ஊஷா வந்து என்ன செய்றான், ஊஷாவும் ஆகியும் தேவனுடைய பெட்டியை என்ன செஞ்சுட்டாங்க, நடத்தி கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போது என்ன செஞ்சா, ஆசாரியர்கள் என்ன செஞ்சா தோள் மேல வைத்து சுமந்து கொண்டு வரணும். ஆனா அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, சுமந்து கொண்டு வராதபடிக்கு வண்டியில வச்சு கொண்டு புது ரதத்தை செஞ்சு அதை வச்சு கொண்டு வந்ததுனால அந்த பெட்டியை என்ன செஞ்சது அசைஞ்சதுனால அந்த ஊஷா என்ன செஞ்சுட்டான், அந்த க பெட்டியை கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பிடிக்க போனான். அதனால கர்த்தர் அந்த இடத்துல அடிச்சு கர்த்தருடைய சன்னிதானத்துல செத்து போனான்னு சொல்லி பார்த்தோம். அதனால கர்த்தர் உடன்படிக்கை பெட்டியை தாவீது தன்னுடைய வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு பயந்து போய் என்ன செஞ்சுட்டான், ஓதே ஓபேத் ஏதோ வீட்டுல வச்சிருந்தான். அதனால இப்போ வந்து ஓபேத் ஏதோ வீட்டுல உடன்படிக்கை பெட்டி மூன்று மாதம் இருக்கும்போது கர்த்தருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்ததுனால இப்ப தாவீது என்ன செஞ்சுட்டாருன்னா, மீண்டும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எருசலேமுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சான், போனான். அவ போகும்போது தான் என்ன செய்யறான்னா, இப்படி பாடகர்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டுறான், லேவியர்கள் எல்லாம் என்ன செய்யறான், பரிசுத்தப்படுத்துறான். பரிசுத்தப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்றாங்க, அவங்க வந்து அதை பெட்டியை வந்து என்ன செய்றாங்க, எடுக்கிறதுக்கு போறாங்க. மகிழ்ச்சியோட க பெட்டி எடுக்கிறதுக்கு போறாங்க. அந்த சமயத்துல இப்ப என்ன செய்றாங்கன்னா, அது வரைக்கும் நம்ம நேற்று தினத்துல பார்த்தோம். இப்ப இந்த உடன்படிக்கை பெட்டி வந்து என்ன செய்றாங்க, சுமக்கிற லேவியர்கள் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணப்படினால் அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஏழு காளைகள் ஏழு ஆட்டுக்கடாக்கள் என்ன செஞ்சாங்க, பலியிட்டாங்க. ஒரு பெட்டியை கொண்டு வருவதற்கு முன்பாக ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் என்ன செய்றாங்க, பலியிட்டாங்க. பலியிட்டுட்டு தாவீதும் பெட்டியை சுமக்கிற சகல லேவியரும் பாடகரும் பாடகரின் வேலை விசாரிக்கிற தலைவனாகிய கெனனியா மெல்லிய புடவையான சால்வைகளை என்ன செய்றாங்க, தரித்திருந்திருக்காங்களாம். பலி செலுத்துறாங்க. அடுத்தால பெட்டி சுமக்கிற லேவியர்கள் பாடகர்களும் ஆஹ் அந்த வேலையை விசாரிக்கிறவங்களும் என்ன செய்றாங்க, மெல்லிய புடவையான சால்வையை என்ன செஞ்சிருக்காங்க, தரித்திருக்கிறாங்க. தாவீது சணநூல் ஏபோத்து என்ன செஞ்சானா, தரித்திருந்தானா. அப்படியே இஸ்ரவேல் அனைத்தும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை என்ன செய்றாங்க, கெம்பீரத்தோடும் எக்காளங்கள் பூரிகைகள் கைத்தாளங்கள் இதோடு என்ன செய்றாங்க, கைத்தாளங்களை துணியோடும் தம்புருகள் சுரமண்டலங்கள் இதுல வாசிக்கிற சத்தத்தோடு என்ன செய்றாங்க, போய் அந்த ஓபேத் ஏதோம் வீட்டில் இருக்கிற ஆஹ் உடன்படிக்கை பெட்டியை என்ன செய்றாங்க, சுமந்து கொண்டுட்டு வராங்க. இப்ப கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வரும்போது தாவீது நகரத்துல கொண்டு வைக்கணும். அதனால பெட்டி அடிச்சுறாங்க, தாவீது நகரம் மட்டும் இப்ப கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வரும்போது ஜனங்கள், சகல ஜனங்கள் என்ன செய்றாங்க, ஆடி பாடி என்ன செய்றாங்க, கர்த்தரை மகிமைப்படுத்தி பெட்டியை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க ஆடி பாடிட்டு வரும்போது தாவீதும் என்ன செ- தாவீதோட எல்லாரும் சேர்ந்து என்ன செய்றாங்க, ஆடி பாடி கொண்டு வராங்க. இத மீகாள் என்ன செஞ்சுட்டான்னா, தன்னுடைய வீட்டுல இருந்து என்ன செஞ்சுட்டா, அதை பார்த்துட்டா. அதை பார்த்த உடனே தன் ஹிருதயத்துல தாவீதை அவமதிச்சிட்டா. என்ன இத்தனை பெண்கள் என்ன செய்றாங்க, ஆடி பாட்டு பெண்களுக்கு முன்பாக இப்படி வஸ்திரத்தை உரிந்து போட்டு ஆடிட்டு வராரு அப்படின்னு சொல்லி, ஏன்னா சலநூலி ராஜ வஸ்திரத்தை அகற்றிட்டு சலநூல் ஏப்பத்தை தரித்திருக்கிறான். அதனால என்ன செய்றான், இவ்வளவு பெண்கள் முன்பாக இப்படி ஆடி பாடி கொண்டு வருகிறான்னு சொல்லி தன்னுடைய இருதயத்துல என்ன செய்றான், அவமதிக்கிறா. அவமதிக்கிறதுனால அவளுக்கு தன்னுடைய குழந்தை இல்லாம போயிரும் அப்படிங்கிறத சொல்லி நம்ம வந்து ஏற்கனவே என்ன செய்றோம், ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்தில் நம்ம இதெல்லாம் என்ன செய்றோம், பார்த்துக்கிறோம். அடுத்தபடியாக இப்போது ஒன்று நாளாகும் பதினாறாவது அதிகாரம். பதினாலாவது அதிகாரத்துல ஆஹ் தேவனுடைய பெட்டி என்ன செய்றாங்க, இப்ப உள்ள கொண்டு வந்துட்டாங்க. உள்ள கொண்டு வந்தோடனே தாவீது இந்த தாவீது நகரத்துல பெட்டிக்கு ஏற்கனவே என்ன செய்றான், ஆஹ் கூடாரம் போட்டிருக்காங்க. அந்த கூடாரத்து கூடாரத்து நடுவே கொண்டு என்ன செஞ்சுட்டாரு, உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ என்ன செய்றான்னா, தேவனுடைய சந்நிதி சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் என்ன செய்றான், செலுத்துறான். முன்னால வரும்போது ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் பலி செலுத்தி தான் என்ன செஞ்சான், கொண்டு வந்தான்னு சொல்லி பார்த்தோம். இப்ப கொண்டு வந்து வச்ச பிறகும் தேவனுடைய சன்னிதானத்துல சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் என்ன செய்யறான், செலுத்துறான். செலுத்திட்டு அந்த சர்வாங்க தகன பலியும் சமாதான பலியும் செலுத்தி முடிச்ச பின்பு சகல ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களையும் தாவீது என்ன செய்றாரு, கர்த்தருடைய நாமத்தினால அவர்கள் என்ன செய்றான், ஆசீர்வதிக்கிறான். ஆசீர்வதிச்சுட்டு புருஷர்கள் தொடங்கி ஸ்திரீகள் மட்டும் இஸ்ரவேலராகிய அனைவருக்கும் அவரவருக்கு ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி துண்டையும் ஒவ்வொரு படி திராட்சை ரசத்தையும் பங்கிட்டு கொடுக்குறான். பெட்டிகள் சும்மா கொண்டு வந்துட்டு ஜனங்களை யாரும் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு புருஷர் தொடங்கி ஸ்திரீகள் மட்டும் இஸ்ரவேலர் அனைவருக்கும் அவரவருக்கு ஒவ்வொரு அப்பம், ஒவ்வொரு இறைச்சி துண்டு, ஒவ்வொரு திராவடி திராட்சை ரசத்தையும் பங்கிட்டு கொடுக்குறான். கொடுத்துட்டு இப்போ இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை என்ன செய்றான், பிரஸ்தாப பண்ணி துதித்து எரிச்சுதான் புகழுகிறதுக்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க ச லேவியர்களை சிலர் என்ன செய்றான், நியமிக்கிறான். கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்க லேவியரில் சிலர் என்ன செய்றான், நியமிக்கிறான். அவர்களில் ஆசாப் யாரு தலைவனா இருக்கிறான், சகரியா அவனுக்கு என்ன செய்தான், ரெண்டாவதா இருக்கிறான்.
ஆஹ் பெட்டிக்கு முன்பாக நியமிக்கிற லேவியர்ல ஆசாப் தலைவன், சகரியா இரண்டாவதா இருக்கிறான். ஏயேல், செமிரமோத், யெகியேல், மத்தத்தியா, எலியா, பெனையா, ஓபேத்ஏதோம், ஏயேல் என்பவர்கள் தம்புரு, சுரமண்டலம் என்னும் கீத வாத்தியங்களை வாசிக்கவும், ஆசாப்பு கைத்தாளங்களை கொட்டவும், பெனையா, யாகாசியேல் என்னும் ஆசாரியர் எப்போதும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக பூரிகைகளை ஊதவும் என்ன செய்றாங்க, நியமிக்கப்பட்டாங்களாம். இப்படி ஆசாப் தலைவன், சகரியா ரெண்டாவது தலைவனா இருக்கான். ஈயேல், செமிரமோத், யெகியேல், மத்தத்தியா, எலியா, பெனையா, ஓபேத்ஏதோம் இவங்கெல்லாம் தம்புரு, சுரமண்டலம் என்ன கீத வாத்தியங்களை வாசிக்கவும், ஆசாப் என்ன செய்றான், கைத்தாளங்களை கொட்டவும், பெனையா, யாகாசியேல் என்னும் ஆசாரியர் ஏபோத்தும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக பூரிகைகளை ஊதவும் என்ன செய்றாங்க, நியமிக்கப்பட்ட பட்டிருக்காங்க. அப்படியே ஆரம்பித்த அந்நாளிலே தானே கர்த்தருக்கு துதியாய் பாடும்படி தாவீது ஆசாப்பிடத்திலும் அவன் சகோதரிடத்திலும் கொடுத்த சங்கீதம் இது. வந்து சங்கீதம் ஆஹ் நூத்தி ஐந்தாவது சங்கீதத்துல இருக்குது. இப்ப நிறைய இது பார்க்கிறோம் நம்ம சங்கீதத்திலேயே தாவீது பாடின சங்கீதம், ஆரோகண சங்கீதம், ஆசாப் சங்கீதம்னு சொல்லி எல்லாம் பார்த்துருப்போம். இதெல்லாம் தாவீது எழுதி கொடுத்து அவங்க மூலமா பாட வச்ச சங்கீதங்கள். இப்ப சங்கீதம் நூத்தி ஐந்து எழுதி ஆசாப்பட்டு அடிச்சிடறாங்க. பாட உங்களுக்கெல்லாம் பாடுற கற்றுக் கொடுத்து கொடுத்துக்கிறோம். அது என்ன பாட்டுன்னு பார்ப்போம். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை என்ன செய்யுங்க, பிரஸ்தாபதிங்க. கர்த்தரை உடன்படிக்கை பெட்டி கொண்டு வந்துட்டு சங்கீதம் எழுதி கொடுக்குறான். கர்த்தரை துதித்து நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்க, அவருடைய செய்கைகள்லாம் ஜனங்களுக்குள்ள என்ன செய்யுங்க, பிரஸ்தப்படுத்துங்க. கர்த்தரை நான் துதித்து நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகள் எல்லாம் யாருக்கு சொல்லணும், செய்கைகள் எல்லாம் ஜனங்களுக்குள்ள என்ன செய்யணுமா, பிரஸ்தப்படுத்தணுமா. அப்படி அவரை பாடி என்ன செய்யணும், அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்கள் எல்லாம் என்ன செய்யணுமா, நீங்க தியானித்து பேசுங்கிறார். அப்புறம் அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க. கர்த்தரை தேடுனா உங்க இருதயம் என்ன செய்யும், மகிழுங்கிறார். கர்த்தரையும் அவர் வல்லமையும் என்ன செய்யுங்க, நாடுங்க. அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்க. அவருடைய தாசனாகிய இஸ்ரவேல் சந்ததியை அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபின் சந்ததியை அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கி நியாயம் தீர்ப்புகளையும் நீங்க என்ன செய்யுங்க, நினைவு கூறுங்கிறார். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும். ஆயிரம் தலைமுறைக்கென்றும் அவர் கட்டளையிட்ட வாக்கு, ஆபிரகாமோட பண்ண உடன்படிக்கை, அவர் ஈசாக்கு இட்ட ஆணை என்றென்றைக்கு என்ன செய்யுங்க, நினைத்திருங்கிறார். இப்படி பாடல்கள் எழுதி கொடுக்கிறார். அடுத்தபடியாக அது யாக்கோபுக்கு அது நினைச்சது பிரமாணமாகும். இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாக உடன்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தபடியாக ஆஹ் கர்த்தர் வந்து இப்போ என்ன செய்றாரு, இவங்களை புகழ்ந்து பாட சொல்லி பாடல்கள் நியமங்களை உறுதிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்துல கர்த்தர் என்ன செய்றாரு, உனக்கு நான் கானான் தேசத்தை உறுதிப்படுத்தி வச்ச சுதந்திரத்தை நான் உனக்கு சுதந்திரமா தருவேங்கிறார். ஏன்னா அதாவது கானான் தேசத்துக்கு ஜனங்கள் கொஞ்சம் ஜனத்தொகைப்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமா இருந்தாங்க சில ஜனங்கள். அவர்கள ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தண்டைக்கும் அவங்க என்ன செய்றாங்க, போனாங்க. ஒரு ராஜ்யத்தை விட்டு எகிப்துல இருந்தாங்க, எகிப்து ஜனங்களோடு இவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த எகிப்து ராஜ்யத்தை விட்டு என்ன செஞ்சுட்டாங்க, கானானுக்கு வந்திருக்கிறாங்க. அதான் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்துக்கு வந்து போனார்களாம். அப்போ எகிப்துக்கெல்லாம் போகும்போது அவர்களை ஒடுக்கும்படி என்ன செய்றாரு, எகிப்தியர்கள் அவர்களை ஒடுக்கும்படி செஞ்சாங்க. ஆனாலும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, அவர்களை ஒடுக்காதபடிக்கு அவர்களை என்ன செய்றாரு, இவர்களை மித்த அவர்களை கடிந்து கொண்டாருன்னு சொல்லி பார்க்கிறோம். அதனால நான் அபிஷேகம் பண்ண உடனே நீங்க என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. ஏன்னா தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அதனால நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நீங்க என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கும் தீங்கு செய்யாமல் இருங்கிறார். ஆஹ் தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டவனானா அவனுக்கு என்ன செய்யக்கூடாது, யாரும் தீங்கு நடக்கக்கூடாது. அடுத்தல கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தீர்க்கதரிசிகள் ஒவ்வொருவருக்கும் தீர்க்கதரிசிகளும் நீங்க என்ன செய்யக்கூடாது, தீங்கு செய்யாம இருங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தபடியாக இந்த இருபத்தி மூணாவது வசனத்துல இருந்து சங்கீதம் தொண்ணூத்தி ஆறாவது அதிகாரத்தில் உள்ள வசனத்தை பார்க்கிறோம். இது தாவீது எழுதி அவங்க ஆசாரு ஆசாப்புக்கெல்லாம் எழுதி கொடுத்தது. அது பூமி குடிகளே கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை என்ன செய்யுங்க, சுவிசேஷமா அறிவிங்கிறார். குடிகளை கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய சுவிசேஷத்தை என்ன செய்யணுமா, அறிவிக்கணுமா. ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமையும் சகல ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களை என்ன செய்யுங்க, விவரித்து சொல்லுங்கிறார். ஜாதிகளுக்குள் அவருடைய மகிமை, சகல ஜனங்களும் அவருடைய அதிசயத்தை விவரித்து சொல்லுங்க. கர்த்தர் பெரியவரும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறாருங்கிறார். கர்த்தர் பெரியவரா இருக்கிறாரு, மிகவும் துதிக்கப்படத்தக்கவருமா இருக்கிறார். எல்லா தேவர்களும் அவர் இருக்கிறாரு, பயப்படத்தக்கவர் அவரா. சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரங்கள், சகல ஜனங்களும் வழிபடுற தெய்வங்கள்லாம் விக்கிரங்கள். ஆனா கர்த்தரா என்ன செஞ்சாரு, வானங்களை உண்டாக்கினவர். அதனால மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் என்ன செய்து இருக்குதான். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் நினைச்சுதான் இருக்கிறதாம். ஜனங்கள் வம்சங்களே ஜனங்க கர்த்தருக்கு நீங்க என்ன செய்யுங்க, மகிமையும் வல்லமையும் என்ன செய்யுங்க, செலுத்துங்க. கர்த்தருக்கே அதை என்ன செய்யுங்க, செலுத்துங்கிறார். அதனால கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை என்ன செய்யுங்க, கொண்டு வாங்க. கர்த்தருடைய சன்னிதானத்துல பிரவேசித்து பரிசுத்த அலங்காரத்தோட நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தரை தொழுது கொள்ளுங்கிறார். உடன்படிக்கை பெட்டியங்களை வச்சுட்டு ஆசாப்புக்கெல்லாம் பாடின சங்கீதங்களை எழுதி கொடுத்துட்டு சொல்றாரு, எப்பொழுதும் பரிசுத்த அலங்காரத்தோடனே என்ன செய்யணும், கர்த்தரை தொழுது கொள்ளுங்கிறார். அதனால பூலோகத்தாரு நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக என்ன செய்யுங்க, நடுங்குங்கிறார். புலகத்தாரு நீங்கள் எல்லாரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்க. ஆஹ் அவர் பூச்சக்கரத்தை அசையாதபடிக்கு என்ன செய்றாரு, உறுதிப்படுத்துகிறவர். அதனால வானங்கள் என்ன செய்யுங்க, மகிழ்ந்து பூமி பூரிப்பதா. வானங்கள் என்ன செய்யுது, மகிழணும். பூலகத்தை நீங்க எல்லாரும் என்ன செய்ய, கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்யணும், நடுங்கணுங்கிறார். இப்போ பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளணும். அடுத்தால பூலோகத்துல இருக்கிற எல்லாரும் என்ன செய்யணும், அவருக்கு முன்பாக நடுங்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு வானங்கள் என்ன செய்யும்? மகிழ்ந்து பூமி என்ன செய்யணுமா? பூரிப்பா இருக்கணுமா. ஏன்னா கர்த்தர் ராஜகம் பண்ணுறான்னு சொல்லி சகல ஜாதிகளுக்குள்ளே என்ன செய்யுங்க? சொல்லப்படுவதாகன்னு சொல்றாரு. அடுத்துல சமுத்திரமும் அது நிறைவும் என்ன செய்யணுமா? முழங்கணுமா. நாடும் அதில் உள்ள யாவும் என்ன செய்யணுமா? களி கூறணுமா. அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்கள் கூட என்ன செய்யுமா? கெம்பரிக்குமா. அவர் பூமி என்ன செய்றாரு? நியாயம் தீர்க்கிறதுக்கு வருகிறார். கர்த்தர் பூமி என்ன செய்வாரு? நியாயம் தீர்க்க வருவார். அதுக்கு மேல வானங்கள் கர்த்தரை உலகத்தார் எல்லாரும் என்ன செய்யணும்? அவருக்கு முன்பாக நடுங்கணும். வானங்கள் மகிழணும், பூமி பூரிப்பாகணும். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுறான்னு சொல்லி சகல ஜனங்களும் இருக்க என்ன செய்யணும்? சொல்லப்படணும். சமுத்திரமும் நிறைவும் கூட என்ன செய்யணுமா? முழங்கி நாடும் அதில் யாவும் கூட என்ன செய்யணுமா? களி கூறணுமா. அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக காட்டு விருட்சங்கள் என்ன செய்யுமா? கெம்பரிக்குமா. கர்த்தர் என்ன செய்வார்? பூமியை நியாயத்திற்கு வருகிறார். அதனால கர்த்தரை துதிங்க, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதனால இப்படியெல்லாம் சொல்லிட்டு கர்த்தருக்கு முன்பாக நடுங்க சொல்லிட்டு கர்த்தர் என்ன செய்றாரு? துதிங்க, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லி சொல்றார். எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நாங்கள் உம்மை என்ன செய்வோம்? அவருடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் என்ன செய்வோம்? போற்றுவோம். உம்மை நாங்கள் துதித்து நாங்கள் என்ன செய்வோம்? மேன்மை பாராட்டுவோம் சொல்லி ஜாதிகளுக்கு எங்களை எங்களை செய்யணும் நீங்கள் ஆக்கிருங்கன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். அடுத்தல இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருக்கு சதா காலையில என்ன செய்றாங்க? சோத்திரம் உண்டாவதாக சொல்றார். இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தருக்கு சதா காலையிலும் சோத்திரம் உண்டாவதாக சொல்லிட்டு அதற்கு ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யணுமா? ஆமேன்னு சொல்லி சொல்லி என்ன செய்யணுமா? கர்த்தரை துதிக்கணுமா. இஸ்ரவேலின் தேவனுக்கு எல்லாரும் கர்த்தரை ஆஹ் சதா காலம் சோத்திரிக்கும் போது ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யணுமா? ஆமேன் என்று சொல்லி கர்த்தரை துதிக்கணுமா. இப்போ கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக நித்தம் அன்றாட முறையாக சேவிக்கும்படி தாவீது என்ன செய்றாரு? அங்கு உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக ஆசாப்பையும் அவன் சகோதரரையும் ஓபேத் ஏதோமையும் அவர்களுடைய சகோதரராகிய அறுபத்தெட்டு பேரை என்ன செய்றான்? நியமித்து வச்சிருக்கிறான். கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக எப்பவும் இப்ப மேல சொல்லப்பட்டதான அந்த சங்கீதங்களை என்ன செய்யணும்? அவங்க எப்பொழுதும் துதித்து சோத்தரித்து அதை சொல்லிக்கொண்டே இருக்கணுமா. அதற்காக அறுபத்தெட்டு பேரை என்ன செஞ்சிருக்கான்? ஆஹ் நியமித்து வச்சுக்கிறாப்புல. ஓபேத் ஏதோம் அவனுடைய சகோதரராகிய அறுபத்தெட்டு பேரையும் அந்த ஓபேத் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக துதிக்கிறதுக்கு ஏற்படுத்தி வச்சுக்கிறாப்புல. அடுத்தபடியாக எதுத்தின் குமாரனாகிய ஓபேத் ஏதோமையும் ஓசாவையும் வாசல் காவலர்களாக நினைச்சிரா வச்சுக்கணும். உடன்படிக்கை பெட்டி இருக்குல்ல தாவீது நகரத்துல, அதுக்கு காவல் காக்குறதுக்கு வாசல் காவலாளர்களாக எதிர்த்தனும் ஓபேத் ஏதோமையும் ஓசாவையும் நினைச்சுனா வச்சுக்கிறானாம். இப்ப கிபியோனில் உள்ள பெட்டியின் மேல் இருக்கிற கர்த்தருடைய வாசஸ்தலத்துக்கு முன்பா இருக்கிற சர்வாங்க தகன பலியிடத்தின் மேல் சர்வாங்க தகன பலி என்ன செய்யணுமா? நித்தமா செலுத்தணுமா. அந்தி சந்தி அந்தி சந்தி எல்லாம் என்ன செய்யணுமா? உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக சர்வாங்க தகன பலி என்ன செய்யணுமா? செலுத்தணுமா. கர்த்தர் இஸ்ரவேல் கற்பித்த நியாய பிரமாணத்தில் இருக்கிறபடியெல்லாம் கர்த்தருக்கு செலுத்துவதற்காக அங்க ஆசாரியனாகிய சாதோக்கு மற்றும் அவனுடைய சகோதராகிய ஆசாரியர்களை என்ன செய்றான், அங்க நியமித்து வச்சிருக்கிறான். அவர்களோடு கூட ஏமான், எதித்தூன் பேர் பேராக குறித்து தெரிந்து கொள்ளப்பட்ட மற்ற சிலரையும் என்ன செய்றான், அங்க வச்சுக்கிறான். இவங்கெல்லாம் என்ன செய்யணும், கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி என்ன செய்யணுமா, உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக எப்பொழுதும் என்ன செய்யணுமா, துதித்து கொண்டே இருக்கணுமா. ஆஹ் அடுத்தபடியாக பூரிகைகள் என்ன செய்யணுமா, ஊதணும். கைத்தாளங்கள் என்ன செய்யணும், போடணும். தேவனை பாடுறதுக்குரிய கீத வாத்தியங்கள் என்ன செய்யணுமா, அங்க துணிக்கை செய்யணுமா. இப்படி அதற்கு ஏமானையும் எதிர்த்துணையும் என்ன செய்யறான், வைத்துக்கிறான். பூரிகைகள் கைத்தாளங்கள் போட்டு பாடல்களை பாடி கீத வாத்தியங்களை முழங்குறதற்கு ஏமானையும் எதிர்த்துணையும் என்ன செய்றாங்க, வச்சுக்கிறான். எதிர்த்துணின் குமாரரை வாசல் காவலர் காக்கிறவர்களா வச்சுக்கிறான். எதிர்த்துன் ஏமானுலாம் என்ன செய்றாங்க, கீத வாத்தியங்களை போட்டு பாடல்களை என்ன செய்றாங்க, பாடுறாங்க. அவனுடைய குமாரர்கள் வாசல் காவலர்களா வச்சிருக்கிறான். இப்படி தாவீது என்ன செய்றான், கட்டளையிட்டுக்கிறான். அடுத்தபடியாக இப்ப ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அவர் தங்கள் வீட்டுக்கு இப்போ உடன்படிக்கை பெட்டியை கர்த்தருடைய சன்னிதானத்துல வச்சு பூரிகளை முழங்கி பாடல்களை பாடி எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு இப்போ அது அதுக்கு தினமும் செய்யறதுக்கு ஆட்களை எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன செஞ்சாச்சு, அவரவர் வீடுகளுக்கு போயிட்டாங்க. இப்போ தாவீது என்ன செய்றான் அப்படின்னா தன்னுடைய வீட்டாரை ஆசீர்வதிக்கிறதுக்கு என்ன செய்றான், திரும்பி போறான். இது வந்து நம்ம ஆஹ் ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துல இதே இது இருக்கிறது, இதை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக பதினேழாவது அதிகாரம் பதினேழாவது அதிகாரம் வந்து ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரத்துல உள்ளதை பார்க்கிறோம். ஆஹ் இப்ப இருக்கிறன்னா தாவீது தன் வீட்டில் என்ன செய்றான், வாசமா இருக்கிற போது இப்ப உடன்படிக்கை பெட்டியை கொண்டு தாவீது நகரத்துல வச்சுட்டு ஆஹ் அடுத்தால என்ன செய்றான், தன்னுடைய வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து வீட்டுல வாசமா இருக்கிறான். அந்த சமயத்துல தீர்க்கதரிசியாகிய நாத்தானை நோக்கி சொல்றான், நான் வந்து என்ன செய்றேன், கேதுரு மரத்தால் கட்டப்பட்ட வீட்டுல நான் என்ன செய்றேன், வாசம் பண்றேன். ஆனா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி என்ன செய்யுது, திரைகளின் கீழ் இருக்கிறது அப்படிங்கிறான். ஏன்னா தாவீது நகரத்துல திரைக்கு கீழே தான் என்ன செஞ்சிருக்கிறான், கர்த்தருடைய உடன்படிக்கை கொண்டு வச்சிருக்கிறான். அதனால அவன் சொல்றான், நான் வந்து ஆஹ் கேதுரு மரத்தால் கட்டப்பட்ட வீட்டுல நான் என்ன செய்றேன், நான் வாசம் பண்றேன். ஆனா ஆஹ் தேவனுடைய பெட்டியோ என்ன செய்யுது, உடன்படிக்கை பெட்டியோ திரைகளின் கீழ் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாத்தான்ட்ட தாவீது என்ன செய்றான்னு சொல்றான். அது சொன்ன நாத்தான் என்ன செய்றான், தாவீதை நோக்கி சொல்றான், உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் நீர் செய்யும், தேவன் தான் உம்மோடு இருக்கிறாரு, அதனால நீ இதை நினைச்சேன்னா நினைச்சு இது ஆலயம் கட்டுன்னு நினைச்சா நீ கட்டும் அப்படின்னு சொல்லி ஆஹ் நாத்தான் நினைச்சாரு, தாவீதுட்ட சொல்றாரு. அந்த ராத்திரியில தேவனுடைய வார்த்தை நாதானுக்கு நாத்தானுக்கு உண்டாகுது. என்ன சொல்றாரு, தேவன் தான் உன்னோ உம்முடைய இருதயத்தில் இருக்கிறாரு, நீர் நினைத்ததை செய்யுன்னு சொல்லி நாத்தான் சொல்லிவிட்டாப்புல. ஆனா அந்த ராத்திரியில கர்த்தர் என்ன செய்றாரு, நாத்தானுக்கு தரிசனமாறாரு, தேவனுடைய வார்த்தையை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, நீ போய் என் தாசனாய் தாவீதை நோக்கி சொல்லு, கர்த்தர் சொல்றது என்னவென்றால், நான் வாசமா இருக்கத்தக்க ஆலயத்தை நீ எனக்கு என்ன செய்ய வேண்டாம், நீ கட்ட வேண்டாங்கிறார்.
எதற்கு அப்படின்னா அவன் என்ன செய்றான், ரத்தம் சிந்துறான், நிறைய ரத்தம் சிந்திருக்கான் தாவீது யுத்தத்துல. அதனாலதான் தாவீது என்ன செய்றாரு, ஆலயத்தை கட்டுன்னு ஆசைப்படுறான். ஆனா கர்த்தர் என்ன செய்றாரு, தாவீது நீ கட்டுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு மாத்திரமாக கர்த்தர் நாத்தான்ட்ட சொல்றாரு, அவன் என்னோட ஆலயத்தை கட்ட வேண்டான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு நான் இஸ்ரவேல்ல நான் வாசம் பண்ண நாள் முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்திலே நான் வாசம் பண்ணாமல் ஒரு கூடாரத்திலிருந்து மறு கூடாரத்திற்கும் ஒரு வாசத்திலிருந்து மறு வாசலத்துக்கும் நான் போனேங்கிறார். ஏன்னா இவங்க ஆசாரிப்பு கூடாரத்தை என்ன செய்றாங்க, அங்கங்க பேர்த்து எடுத்து போட்டு போட்டு என்ன செய்றாங்க, கொண்டு வந்தாங்க. அதை தான் அவர் சொல்றாரு, நான் இந்நாள் வரைக்கும் நிலையா நான் ஒரு இடத்துல என்ன செய்யல, நான் ஆலயத்துல வாசம் பண்ணல, ஒரு கூடாரத்திலிருந்து மறு கூடாரத்திற்கும் ஒரு வாசத்திலிருந்து மறு கூடாரம் வரைக்கும் நான் நினைக்கிறேன் நான் போய்கிட்டே இருக்கிறேன். அதனால நான் சகல இஸ்ரவேலரோடும் உலாய் வந்த எவ்விடத்திலாகிலும் சகல இஸ்ரவேலோட நினைக்கிறேன் உலாய் வந்த எவ்விடத்திலாகிலும் நான் என் ஜனத்தை மேய்க்க கற்பித்த இஸ்ரவேல் நியாயாதிபதிகள் யாரோன்னு நோக்கி, யார் எட்டியாவது நான் இப்போ இஸ்ரவேல் தேசத்துல உலாய் கொண்டிருக்கிற நாளிலிருந்து என் ஜனத்தை மேய்க்க கற்பித்த இஸ்ரவேலா நியாயாதிபதிகள் யாரு ஏன்னா நியாயாதிபதிகள் யாரோன்னு நோக்கி, நீங்கள் எனக்கு கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை நீங்க கட்டா இருக்கிறது என்னன்னு சொல்லி நான் யாரிடத்துலயாவது எந்த வார்த்தையா நான் சொன்னது உண்டா அப்படின்னு கர்த்தர் கேட்கிறார். ஆலயம் கட்ட வாசணும்னு நான் யார்கிட்டயாவது ஆலயம் கட்டுன்னு சொல்லி சொன்னது உண்டா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சொல்லிட்டு இப்போது என்னோட தாசனாகிய தாவீதை நோக்கி நீ சொல்லு, சரி என் கர்த்தர் சொல்றது என்னவென்றால், நீ என் ஜனமாகிய இஸ்ரேலின் மேல் அதிபதியா இருக்கும்படி ஆடுகளின் பின்னே என்ன செஞ்சா நீ நடந்து வந்தா. ஆடுகளின் பின்னே நடந்து வந்த உடனே ஆட்டு மந்தையை விட்டு நான் என்ன செஞ்சேன், பிரித்து எடுத்து வந்தேன். பிரித்து எடுத்து வந்து நீ போன இடத்துல எல்லாம் நான் என்ன செஞ்சேன், உன்னோட கூட இருந்தேன். உன்னுடைய சத்துருக்கள் எல்லாம் நான் என்ன செஞ்சேன், உனக்கு முன்பாக நான் நிர்மூலமாக்கினேன். பூமியில் இருக்கிற பெரியவர்களின் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு நான் நினைக்கிறேன் நான் உண்டாக்குனேன். நீ எங்கெல்லாம் போனியோ அங்கெல்லாம் நான் வரேன். உன்னுடைய சத்துருக்கள் முன்பாக சத்துருக்களெல்லாம் நிர்மூலமாக்கி பெரியவர்கள் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை நான் உனக்கு என்ன செய்றேன், நான் உண்டாக்குனேன். நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தையும் ஏற்படுத்தினேன். அவர்கள் தங்கள் ஸ்நானத்தில குடியிருக்கவும் இனி அவர்கள் அலையாமலும் முன் போலும் நான் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் நியாயாதிபதிகள் நான் நினைச்சிற கட்டளை எட்டு நாள் முதல் நடந்தது போலும் நியாயக்கேட்டின் மக்களால் இனி நான் சிறுமைப்படாமல் இருக்கவும் அவர்களை நான் என்ன செஞ்சேனே நாட்டினேன்னு சொல்றாரு. சொல்லிட்டு உன் சத்துருக்களெல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன், கீழ்ப்படுத்தி போட்டுட்டேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு என்ன செய்றாரு, ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். கர்த்தருக்கு கர்த்தர் என்ன செய்றார், உனக்கு ஒரு வீட்டை கட்டுவேன்னு சொல்லி சத்துருக்களை நிர்மூலமாக்கியாச்சு. இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவாருன்னு சொல்லி அறிவிக்கிறேன்னு சொல்லி நாத்தான் என்ன செய்றார், கர்த்தர் வார்த்தையை கொடுத்து அதை வந்து தாவீதுட்டு இருந்து என்ன செய்றாரு, நாத்தான் சொல்றாரு. ஆஹ் நீ உன் பிதாக்களிடத்துல போக உன் நாட்கள் நிறைவேறும் போது, பிதாக்கள்னா ஆஹ் பிதாக்கள் தான் முற்பிதாக்கள், பெற்றோர்கள், ஆஹ் தாத்தா பாட்டி இவங்க, அதான் பிதாக்கள் இடத்துக்கு போக நான் உன் நாட்கள் நிறைவேறும் போது ஆஹ் மரித்து போகும்போது நான் உனக்கு பின்பு உன் புத்திரரில் ஒருவனாக உன் சந்ததியை நினைச்சுமே எழும்ப பண்ணுங்கிறார்.
எழும்பி அவனிடத்துல ராஜபாரத்தை ஏற்படுத்துவேங்கிறார். நீ உன் பிதாக்களிடத்துல மரிச்சு போயிடுவா, நீ போன பிறகு நான் உன் சந்ததியை என்ன செய்வேன், ஒருத்தரை எழும்ப பண்ணி என்னுடைய ராஜ்யத்தை நான் என்ன செய்வேன், அவன் மேல நான் நிலைக்க பண்ணுவேங்கிறார். அவன் தான் எனக்கு என்ன செய்வான், ஒரு ஆலயத்தை என்ன செய்வான், கட்டுவான். அவன் எனக்கு மேல் என்ன செய்வான், அந்த சிங்காசனத்தை என்றைக்கு நான் என்ன செய்வேன், நிலைக்க பண்ணுவேன். அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். உம் அவனுக்கு நான் என்ன செய்வேன், அவனுக்கு நான் ஒரு பிதாவா இருப்பேன், அவன் எனக்கு குமாரனா இருப்பான். ஆஹ் உனக்கு முன்னிருந்தவனை விட்டு என் கிருபையை நான் நினைச்சதை விலக்கவே மாட்டேன். ஆஹ் வில- விலக்காதபடிக்கு அவனை விட்டு நான் விலக பண்ணாதபடிக்கு நான் இருப்பேன். அவன் வந்து என்ன செய்வான், ஆலயத்துல என் ராஜ்யத்துல என்றைக்கு என்ன செய்வேன், நிலைக்க பண்ணுவேன். அவனுடைய ராஜாசனம் என்றைக்கு நிலை பெற்றிருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்றாரு. நாத்தான் இந்த வார்த்தைகளெல்லாம் என்ன செய்றாரு, நேர போய் அந்த கண்ட தரிசனத்தின்படியே தாவீதுக்கு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு சொல்லி நாளை பாப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.